ஹே காய்ஸ், இன்றைக்கி குழந்தைங்களுக்கு உளுந்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 7 மாதம் அப்புறம் இருக்கிற குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு 3 நாள் கொடுக்கலாம். மார்னிங் டைமில் கொடுங்க. பேபிஸ் வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து சின்ன ஸ்பூனில் வந்து 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 4-5 டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு நல்ல பாத்திரத்தில் வறுத்தெடுக்க போகிறோம். வணக்கிட்டே இருங்க, அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அது அடி பிடிச்சிச்சின்னா நல்லா இருக்காது. சிம்லேயே வச்சு வணக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் வந்துட்டு நம்ம அப்படியே வணக்கிக்கிட்டே இருக்கணும். இது வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் அப்படியே மிக்சிக்கு மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மறுபடியும் லைட்டாக அரைச்சிட்டு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் அரைக்கணும். மொத்தமாகவே ஒரு 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே பாத்திரத்தில் தான் நான் ஊற்றி இப்போ செய்ய போகிறேன். அதே பாத்திரத்தை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் அதுலேயே வந்துட்டு நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டி எடுத்து அதை பாலை மட்டும்தான் எடுத்து இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதை மட்டும் எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிட்டே இல்லைன்னா கெட்டி கெட்டியாக ஆகிடும். அதுக்காக நீங்கள் வந்து பிரெஸ்ட் மில்க்கு அப்படி இல்லைன்னா ஃபார்முலா மில்க் ரெண்டில் ஏதோ ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வயசு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு வேணால் சுத்தமான மாட்டுப்பால் அது வேணால் எடுத்துக்கலாம். ஒரு வயசு கீழே இருக்கிற பாப்பாங்களுக்கு அது எடுக்க வேணாம். ஃபார்முலா மில்க் அப்படி இல்லைன்னா பிரெஸ்ட் மில்க், இது ரெண்டில் ஏதோ ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். சுகர்லாம் எதுவுமே போடக்கூடாது. 1 இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் சுகர் ஆட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா சுகரு சால்ட்டு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இப்படியே கொடுங்க, நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள்.